குருவே சர்வலோகானாம் பிஷஜய பவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்த நமோ நம உள்ள குருநாதரை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் என் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக அமையப்போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சென்ட்டாவது எல்லாேருக்கும் சிறப்பாக இருந்திருக்கும் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே நாட் பேட் அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு அதுதான் குரு பயிற்சி அதுதான் குரு பயிற்சி அப்போ ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்குது அவர் வந்து மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடையப் போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கண்ட்ரீஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது நடந்துருமா சாமி வீடு கட்டில்லாமா கல்யாணம் பண்ணில்லாமா ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையெல்லாம் கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுமா வாருங்கள் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம ராசினியர்களே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பானதொரு வளர்ச்சியை மகிழ்ச்சியை தரட்டும் இல்லந்தோறும் மகிழ்ச்சி பொங்கட்டும் இந்த இங்கிலீஷ் வருஷம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆங்கில புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா எல்லா வகையிலும் காரிய தடைகள் இருந்திருக்கும் கடந்த காலங்களில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னாக்கா ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக நான்கு ஆண்டுகளாகவே நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் நிறைய ட்ரபுள்ஸை வந்து அவங்க சந்திச்சுருக்காங்க ஸோ அந்த மாதிரி காரிய தடைகள் செயல் தடைகள் எடுக்கிறதெல்லாம் தடைப்படுதுங்க சாமி எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடைபடுதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தொலாம் ராசி அன்பர்களே இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான வருஷமாக அவங்களுக்கு இருக்கப்போகுது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நாலு வருஷத்தை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு கலர்ஃபுல் வருஷமாக உங்களுக்கு அமையப்போகுது அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமைந்திருக்கிறார் வருஷம் புறக்கிறது வந்து கடைசி நாள் வரணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன அஞ்சிலேயே சனி பகவான் ஆறிலே குரு பகவான் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டுக்கு போய் மறைய போகிறார் இந்த குரு உங்களுக்கு எட்டில் மறைவது சிறப்பு ஏன்னா மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் அந்த குரு பகவான் எட்டில் போய் மறைஞ்சிக்க போகிறாரு அப்போ கிரக அமைப்புகள் கேது உங்கள் ராசியை விட்டு வெளியில் போயிடுச்சு ஆறு பன்னெண்டாக அமைந்துள்ளாது அப்போ எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி என்பர்களே கடந்த நாலு வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் இதெல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைகிறது சந்தோஷமான வருஷமாக இருக்கும் எல்லா வகையிலும் முன்னேற்றம் குறிப்பாக தொழில் துறைகள் எப்படி இருக்கும் தொழில்துறைகளை பொறுத்தவரையில் துலாமராசி என்பர்களே நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான் அது உள்நாட்டு தொழிலாக இருக்கலாம் வெளிநாட்டு தொழிலாக வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் மேபி ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபைனான்ஸ் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவங்க கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் ட்ரஸ்ட் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க அல்லது ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஃபேக்ட்ரி சிப்கார்ட் நிறுவனங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு அதே போல் பேக்கிங் இண்டஸ்ட்ரி ஷோரூம் வச்சு பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடிய கோல்டு டெக்ஸ்டைல்ஸு அது வந்து மோட்டார் ஸோ பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் மால் சென்டர்ஸ் ஐடி சென்டர்ஸ் ஐடி பார்க் ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க மெயினாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இன்றைக்கி அதுதான் ரொம்ப பெரிய ட்ரெண்டாக இருக்குது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிஸ் அதே போல் ஃப்ளவர் ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்லாம் வந்து விவசாயம் சார்ந்த பொருட்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம் பூ வியாபாரம் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸு கோல்டு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் விவசாயம் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் எத்தனை எத்தனை தொழில்கள் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தொழிலில் ஒரு அபிமிதமான வளர்ச்சி காத்திருக்கிறது துலாம் ராசி அன்பர்கள் நல்ல அற்புதமான வளர்ச்சி தொழிலில் நல்ல முன்னேற்றம் தொழிலில் லாபம் கிடைக்கும் இல்லை சாமி நான் ஆல்ரெடி ஒரு கம்பெனியை வச்சுருந்தோம் க்ளோஸ் பண்ணிட்டோம் அல்லது நான் ஒரு கடை வச்சுருந்தேன் நிறைய ப்ராப்ளம் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை மறைமுகமான பிரச்சனை நான் கொடுத்துட்டு வந்துட்டேன் பட் நான் நிறைய ஸ்டார்ட் பண்ணேன் லாஸ் ஆகிட்டேன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் நீங்கள் இந்த மாதிரி என்னதான் வித்தியாசமான கதைகள் சொன்னாலும் நிச்சயமாக உங்களுடைய தோல்விகள் என்ன என்பது எனக்கு தெரியும் துலாம் ராசி அன்பர்களே கவலை வேண்டாம் இது பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமான வருஷமாக தொழில் அமைப்புகளுக்கு உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் பிஸ்னஸ் நல்ல முறையில் நடக்கணும்னா அதுக்கு மெயின் ஒரு விஷயம் பண தேவை அந்த ஃபண்டு ஃப்ளோ இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் மகாலட்சுமி யோகம் கிடைக்கும் மடியில் மகாலட்சுமி அப்படின்னு சொல்வதை போல் ராசிநாதனே சுக்கரன் தான் உங்களுக்கு கவலை வேண்டாம் உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீடான உங்களுக்கு எட்டாவது வீடாக விளங்கக்கூடிய சுக்கரனுடைய வீட்டில் குரு வந்து தங்கப் போகிறார் மார்ச் மாதத்துலேருந்து அப்படி பார்க்கின்ற பொழுது அதிலும் ஒரு நல்ல வளர்ச்சி அதிலும் ஒரு நல்ல அற்புதமான மல வளர்ச்சி மகிழ்ச்சியான வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் எனக்கு முப்பது கோடி கடன் ஐம்பது கோடி கடன் நாலஞ்சு கோடிக்கு கடன் ஏமாந்துட்டேன் சாமி கொடுத்து ஏமாந்துட்டேன் பணம் கொடுத்தா எனக்கு அது திரும்ப கிடைக்கல அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கொடுத்த பணம் திரும்பும் அது எவ்வளோ பெரிய பணமானாலும் சில தான் பரிகாரங்கள் உண்டு அதுக்கெல்லாம் ஒரு வழி உண்டு ரகசியம் உண்டு கொடுத்த பணம் திரும்பும் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு தகுதி உங்களுக்கு கிடைக்கும் அம்பாளுடைய ஆசிர்வாதம் வாராகியுடைய ஆசிர்வாதம் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் சிவசுப்பிரமணிய கடவுளுடைய கருணை கடன் சுமைகள் குறையும் நல்லது நடக்கும் அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்குகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் அல்லது செய்வனை கோளாராக இருக்கலாம் மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம் பிளாக் மேசிக்காக இருக்கலாம் வசியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் வீண்படி அவமானங்கள் தலைக்குடிவு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் வேலை செய்கிற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல குடும்பத்தில் அக்கம் பக்கத்தில் வெளியில் சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடங்களில் உதவிக்குன்னு போன சாமி இங்கே அசிங்கப்படுத்துகிறாங்க அப்போ இந்த மாதிரியான காரிய தடைகள் செயல் தடைகள் கால நேர தடைகள் எல்லாம் விலகுகிறது துலாமராசி நேயர்கள் சந்தோஷமான வாழ்க்கை அமையும் அப்போ இந்த மாதிரியான கால நேர தேச அவஸ்தை அந்த நேர அவஸ்தை கால அவஸ்தை விலகி துலாம் ராசிக்கு மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகிறது அதே போலதான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலைவாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் இதுவரை எனக்கு வேலையே கிடைக்கல சாமி எனக்கு நான் வேலைக்கு போய் ரெண்டு வருஷம் மூணு ஆகுது ஒரு வருஷம் ஆகுது ஆறு மாதம் ஆகுது இப்போ தான் எனக்கு வேலை போச்சு எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எவ்வளோ ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அது உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் உலகத்தில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் அது பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே இல்லை சாமி எனக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது வேலை செய்கிற இடத்துல ஒரே மனசில் குழப்பமாக இருக்குது பயமாக இருக்குது என் பாசைன்ட்ட நல்லா பேசிக்கிட்டு தரிப்பேன்ட்டா பேச மாட்டேங்கிறார் சாமி அல்லது வேலை செய்கிற இடத்துல ஒரு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது சாமி நான் ஒரு ஹையர் பொசிஷன் நல்ல ஒரு உயர்ந்த ரேங்க்கில் இருப்பாங்க மாதம் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் சம்பளம் வாங்குவாங்க அவங்களுக்கும் பிரச்சனை அப்போது வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் துலாம் ராசி அன்பர்களே யார் உங்களை போட்டியாக நினைக்கிறாங்களோ யார் உங்களை எதிரியாக நினைக்கிறாங்களோ யார் உங்களை வீழ்த்தனும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறும் உங்களை வாழ வைக்கணும்னு அவங்களுக்கு தோணும் அந்த மாதிரியான நல்ல கால நேரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது வேலைவாய்ப்புகளிலே சிறந்து விளங்குவீர்கள் மனக்குழப்பம் பயம் இருக்குமே ஆனால் மனக்குழப்பம் அல்லது மன பயம் இருக்குமே ஆனால் தேவையில்லாத மனசில் ஒரு பயம் யம யமபயமாக அல்லது தேவையில்லாத பயங்கள் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது சம்பந்தமே இல்லாமல் பயம் இருக்கும் அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக துலாம ராசி அன்பர்களை அந்த மன பயம் விலகும் அதே போல் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும் துலாம் ராசியை பொறுத்தவரையில் வரையில் எப்போ கேது உங்கள் ராசியை விட்டு வெளியில் போனாரோ அன்றைக்கே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பின்னாடியே வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை வளர்ச்சியை தரப்போகிறது அதே போல் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க கனிம வளங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு பத்து பத்து பதினஞ்சு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கார்பரேட் நிறுவனங்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் போகும் எதிரிகளுடைய தொல்லை குறையும் தொழிலில் வேலை செய்கிற இடத்துல வெளியில் பழகக்கூடிய இடங்களில் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் இதைத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்து சொல்கிறது அதே போல் பதவிகள் உயர் பதவிகள் அரசியலில் இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் அல்லது சோஷியல் சர்வீஸ்லாம் நிறைய போஸ்ட்டிங்க கவர்னர் போஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்போது பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் அந்த பதவி போட்டிகள் விலகும் துலாம் ராசி அன்பர்களே அப்போ கடன் பிரச்சனை குறையும் போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும் கணவன் மனைவியிடையே ஏதேனும் வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் இருக்குமே அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நல்ல முறையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும் மருமக கோச்சு போயிட்டாங்க சாமி பசங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க போனவங்க வீடு திரும்புவாங்க வீட்டை விட்டு ஒருத்தர் காணாமல் போயிட்டாங்க காணாமல் போனவங்க கிடைப்பாங்க அது பசங்களாக இருக்கலாம் அல்லது பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல சாமி பொண்ணை விட்டு விட்டு போயிடுச்சு பையன் வெளியே போயிட்டான் மருமக பேச்சு கேட்டு போயிட்டான் அப்பாட்ட பேசல அம்மாட்ட பேசல இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அது எப்பேற்பட்ட மந்திரம் ஆந்திரிக தோஷங்கள் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க குடும்பத்தை நல்லபடியா சேர்த்து வைக்கும் அதே போல வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் போலீஸ் கேஸ் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் துறை ரீதியான நடவடிக்கைகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வருவா வரா மாதிரி உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கிறா மாதிரி அம்பாளுடைய உத்தரவு அம்பாளுடைய ஆசீர்வாதம் அதெல்லாம் செய்ய முடியும் அப்போ இதெல்லாம் நடக்கும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது கடந்த மூன்று ஆண்டுகளை விட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை விட இருபத்தி நாலு உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்க போகுது துலாம் ராசி அன்பர்களே அதே போலத்தான் திருமண யோகங்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக மங்கள விசேஷங்கள் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குழந்த பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமாக அது ஆறு வருஷமாக அது கவலை வேண்டாம் குழந்தை பாக்கியம் உருவாகும் ஆரோக்கியம் நல்ல முறையில் சிறப்பான முறையில் ஆரோக்கியம் இருக்கும் ஆரோக்கியம் மேம்படும் இன்னும் சொல்லப்போனால் நோய் நொடிகள் விலகும் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க கவலையே வேண்டாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல முறையில் ஆரோக்கியம் மேம்படும் உண்மையான மருந்து உண்மையான மருத்துவம் கிடைக்கும் அப்போது ஆரோக்கியம் மேம்படும் அதே போல் தொலாம் ராசி என்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணம் வயசான காலத்தில் வரக்கூடிய ஆசைகள் கல்யாணமே நடக்கல சாமி முப்பது வயசாக முப்பத்தஞ்சு வயசாவது பொண்ணுக்கு திருமண யோகங்கள் கை கூடும் திருமணங்கள் நடைபெறும் குழந்தை பாக்கியம் உருவாகும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள் இன்னும் சொல்லப்போனால் துலாமராசி அன்பர்களே ஆரோக்கியம் மேம்படும் தொடர்ந்து உடம்பு படுத்திக்கிட்டே இருக்கு உடம்பு ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்குது நோய் படுத்தி எடுக்குது கவலையே படாதீங்க சுலாம் ராசி என்பதில் இதெல்லாம் எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது அப்போ ஜாதகம்தான் காரணம் அப்போ ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இப்போ ஏற்பட்ட க கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம் அப்போ ஆரோக்கியம் மேம்படும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் தீராத பிரச்சனைகள் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அக்கம்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை இட பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் அதனால் வரக்கூடிய வம்பு வழக்குகளாக இருக்கலாம் அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் துலாம் ராசி நேயர்களே ஸோ துலாம் ராசி நேர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் ஏற்படும் அதே போல் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் பிஸ்னஸ் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்கெலாம் நல்ல ஹோப் இருக்கும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இருக்கும் மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் மனசில் இருக்கக்கூடிய ஃபியர்னஸ் அந்த ஒரு டிப்ரெஷன் அந்த ஒரு ஒரு படபடப்பு ஒரு பதட்டம் அதை குறையும் ஆரோக்கியம் கைகூடும் மகிழ்ச்சியான வாழ்வு மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இயராக அமையப்போகுது அமைய வேண்டும் என்று நான் வாராகியிடம் பிரார்த்திக்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்